என் தங்கமே, நீ நம்பிய உறவுகளால் உன்னுடைய மனது அதிகமாக உடைக்கப்பட்டிருக்கின்றது. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்த இவர்களின் நிலை என்னவென்று நீ இப்பொழுது நிச்சயமாக இந்த கருப்பன் என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒரு மிகப்பெரிய வேதனை என்றால் அது இதுவாகத்தான் இருக்க முடியும். எத்தனையோ காலங்கள் கஷ்டங்களை வாழ்க்கையில் அனுபவித்து விட்ட உனக்கு என்றாவது நிம்மதி கிடைக்குமா? என்றாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் நிலைக்குமா என்று நீ ஏங்கி தவித்த உன்னுடைய நாட்கள் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றது. இந்த கருப்பன் உன்னை தேடி வருவது சாதாரணமான விஷயமே கிடையாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ நம்பிய உறவு, அதாவது இவர்களால் தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கப் போகின்றது, இவர்களால் தான் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது, இவர்கள்தான் நம்மை கடைசி வரை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகிறார்கள் என்று நீ நினைத்து நம்பிய ஒரு உறவு இன்று நீ நினைத்ததே தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதை காயப்படுத்தி விட்டார்கள். இந்த காயங்களை என் பிள்ளையினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமுமே நிச்சயமாக உனக்கான தெளிவை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னோடு பேச முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அப்பனின் அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். இந்த கருப்பனின் அன்பை பெற்றுக்கொண்டு என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிம்மதி என்றால் என்னவென்று தெரியாது என் பிள்ளை அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். இவர்களுக்காக எத்தனையோ உறவுகளை நீ பகைத்து கொண்டாய். இவர்கள் நம்மோடு இருப்பார்கள் என்ற துணிச்சலோடு பல விஷயங்களை நீ இறங்கியே செய்து விட்டாய். இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள், இவர்களால் நீ இழந்த விஷயங்கள் என்று ஏராளமாக உன் வாழ்க்கையில் குவிந்து கிடக்கின்றது. இதற்கு மேலும் என்னதான் நாம் செய்துவிட முடியும்? இதற்கு மேலும் எப்படித்தான் நாம் இந்த வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் என்று என் பிள்ளை நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் என்னோடு பேசுகின்ற நேரம், அப்பன் ஒரு நாளும் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. உன்னுடைய கஷ்டங்களை உன்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்ற நான் எப்பொழுதும் உன்னை இந்த வேதனையிலிருந்து மீட்டெடுக்கத்தான் வருகின்றேன் என்பதனை மறந்து விடாதே.
சில நேரங்களில் இந்த வாழ்க்கை உன்னை அடுத்தது என்ன என்று நகர்த்த முடியாமல் நிறுத்தி வைக்கும். இத்தோடு நாம் ஸ்தம்பித்து நின்று விடுவோமா என்கின்ற பயத்தையும் உனக்குள் கொடுக்கும். நமக்கென்று இனிமேல் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு உணர்வை கொடுக்கும். இந்த வாழ்க்கை முடிந்து விட்டது, இனிமேல் நாம் என்ன செய்ய போகிறோமோ என்கின்ற ஒரு உணர்வை உனக்குள் தந்துவிடும். இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வரப்போகிறோம் என்கின்ற ஒரு எண்ணத்தை நீ உனக்குள் வளர்த்து கொள்ளும் பொழுது தெய்வத்தின் துணை உனக்கு இருப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தெய்வம் உன்னோடு இருப்பது எந்த நேரத்தில் உனக்கு புரிகின்றதோ, தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்து விட்டது என்பது எப்பொழுது உனக்கு தெரிகின்றதோ, அந்த நேரம் நீ நினைத்த இத்தனை விஷயங்களும் பொடி பொடியாகிவிடும். யாரும் இல்லை என்று நீ நினைத்தது எல்லாம் முடிந்து, யாரும் உனக்கு இல்லை என்று நீ அழுது புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்து, நமக்கென்று தெய்வம் இருக்கின்றது என்கின்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்துவிடும் இந்த கருப்பன் என்னுடைய வாக்கு. என் பிள்ளையே, கருப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரம் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். கருப்பனின் அன்பு என்றுமே முடிவில்லாதது. அது உனக்கு கிடைப்பது எனும் பொழுது அதை நீயும் முடிவில்லாமல் பெற்றுக்கொள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அத்தனையையும் நீ பொய்யாக்கும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே எதிர்மறையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நேர்மறையான சிந்தனைகள் உனக்குள் ஒரு நாளும் இல்லை. நேர்மறையான விஷயங்கள் உனக்குள் இருந்திருந்தால் என்றோ நீ வெற்றி பெற்றிருப்பாயல்லவா? இன்று உனக்குள் வருகின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் நீ பொடி பொடியாக்கிவிட்டு இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்க வேண்டும். என் பிள்ளையே, சிலருக்கு வாழ்க்கை ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கை துரோகத்தை காண்பித்து கொடுத்து அதைவிட ஒரு நல்ல அன்பை இவர்களின் வாழ்க்கையில் காண்பிக்கும். ஆனால் அதுவும் பொய்யானது, அதுவும் போலியானது என்று தெரிய வரும் பொழுது அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த நேரத்தில்தான் என் பிள்ளை நீ ஒரு சரியான முடிவினை எடுக்க வேண்டும். அது என்ன தெரியுமா? யாரையும் நம்பாமல் தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்கு நீ எப்பொழுதுமே பழகி இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களினுடைய நிலை என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனிமேல் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதனை நீயே கணித்து விடுவாய்.
என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தானே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை உன்னிடத்திலிருந்து பறிக்க அல்ல. அதனால் இனிமேலாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து தெரிந்து நீ நல்லபடியாக வாழ்வதற்கு பழகிக்கொள். என் தங்கமே, உன்னுடைய இந்த நிலையிலிருந்து யோசித்து பார்த்தோமானால் நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் நன்றாக இல்லை என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் உன்னுடைய அன்பு உண்மையானதாக இருக்கின்றது. உண்மையான அன்பினை பெற தகுதியில்லாதவர்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நல்லபடியாக இருந்ததாக சரித்திரம் கிடையாது. இவர்கள் வாழ்க்கையில் நினைத்ததை சாதித்ததாக எந்த ஒரு சரித்திரமும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த நேரத்தில்தான் உனக்கு இன்னமும் கஷ்டங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. இந்த நேரத்தில்தான் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் துன்பங்களை அனுபவித்தாய். ஏன் தெரியுமா? உண்மையான அன்பு கொண்டு ஒருவரின் மீது நீ நம்பிக்கை வைத்ததனால் உன்னால் எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது இப்படியாகும் என்று நீ எதிர்பார்த்திருக்கவில்லை. ஆனால் நடந்தது நடந்து விட்டது. எல்லா துன்பங்களையும் நீ சந்தித்து விட்டாய். இதைவிட ஒரு உச்சபட்ச கவலை வாழ்க்கையில் உண்டா என்கின்ற அளவிற்கு நீ வந்து விட்டாய். என் தங்கமே, மற்றவர்களின் மீது கவலைப்படுகின்ற உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட யாரும் இல்லை என்று தானே நீ நினைத்து விட்டாய். உன் அப்பன் நான் இருக்கின்றேன். அவர்களை ஒரு கை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன். அவர்களின் வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கின்றது. உன்னை ஏமாற்றிய அவர்களுக்கு இதைவிட மிகப்பெரிய துரோகம் வாழ்க்கையில் நடந்தது. அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் அவர்கள் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் உனக்குள் தெளிய வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ முதலில் மனமுழுக்க நீ கொண்ட எண்ணங்களை உண்மையாக்க வேண்டும். அதாவது ஏற்கனவே இருந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி விட்டது போல நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணங்களை உண்மையாக்க வேண்டும். இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நீ உருவாக்க வேண்டும். எத்தனையோ துன்பங்களை கொடுத்திருந்தாலும் இவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட நினைக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். எல்லாவும் கடந்து இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப் போகின்ற சந்தோஷம் அவர்களை மனம் குலையச் செய்யும். உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து அவர்களை கண்ணீர் விடச் செய்யும்.
என் பிள்ளையே, உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதுதான் வாழ்க்கை. இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டி நீ யாரென்று நிரூபிக்க வேண்டும். இனியாவது இந்த சூழ்நிலைகளை புரிந்து தெரிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்து விட்டால் போதும். எல்லாமுமே உன்னுடையதாக இனி மாறும். கருப்பனின் வாக்கு ஒரு பொழுதும் பொய்க்காது என்ற நம்பிக்கை உனக்குள் இருப்பது உண்மை என்றால் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்பதனை நீ தெரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷத்தை மட்டும் நிலைநிறுத்த தயாராக இரு. அப்பன் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.